நாராயணம் சார்கினம் ஹஸ்தாம்போஜகதார சங்கமமலம் பீதாம்பரம் கௌஸ்துபம் ஸ்ரீவத்சாங்கித வக்ஷிசாசரம் தியாயே ஜெகன்மோகனம். மேலது நீரே சுந்தரமாவது நீரே துதிக்கப்படுவது நீரே தந்திரமாவது நீரே சமயத்தில் உள்ளது நீரே செல்துவர் வாயுமை பங்கள் செல்துவர் வாயுமை பங்கள் திருவாலவாயான் திருநீரே ஆலவாயான் திருநீரே. போதையார் பொற்கிண்ணத்து தடை.
இந்த ஆலயத்திற்கு உதவி செய்தவர்கள் பணத்தால் செஞ்சிருக்கலாம், பொருளால் செய்திருக்கலாம், உடல் உழைப்பு, இப்படி எந்த விதத்திலே பெருமாளுக்கு, கருடாழ்வாருக்கு, ஆஞ்சநேய பெருமாளுக்கெல்லாம் செய்திருக்கீங்க. எல்லாருக்கும் அந்த வாஸ்து சாந்தியினுடைய பலன் கிடைக்கும். ஊருக்கே நல்லது. கோயில்ல வந்து வாஸ்து சாந்தி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊருக்கே நல்லா இருக்கும், சமுதாயம் நல்லா இருக்கும். அதனால மகா வாஸ்து சாந்தி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வைபவம் ஆலய நிகழப்படுகிறது. தொடர்ந்து கும்ப அலங்காரம் அருட்சத்துக்களை எல்லாம் பாதாள மூர்த்தி செய்து வச்சிருக்கோம். அந்த அருட்சத்துக்களை எல்லாம் கும்பங்களிலே எழுந்தருளச் செய்தல் என்கின்ற அற்புத நிகழ்வு கும்ப அலங்காரம். தொடர்ந்து கும்பங்கள் பலமாக வந்திருந்து யாகசாலை பிரவேசம், முதற்கால யாகத்துக்கு உள்ளுக்குள்ள பிரவேசமாகி அங்கே வேதிகை மேடையிலே கும்பங்கள்லாம் வீட்டிலிருந்து 2 காலங்கள் அங்கே யாகசாலை பூஜை நிகழப்படுகின்றன. பொதுவாகவே நம்முடைய தர்மசாஸ்திரம் சனாதன தர்மத்திலே 6 வகையான வழிபாடுகள். காணாபத்தியம் என்று சொல்லக்கூடிய விநாயகர் பெருமான் வழிபாடு, சைவத்தில் வந்து விநாயகர் பெருமான் சொல்லுவோம், வைணவத்திலே சக்ஷேனர், ரெண்டுமே ஒண்ணுதான். எப்படி கணபதி சிவகணங்களுக்கு அதிபதி கணபதினு சொல்லுவோம், அதே மாதிரி விஸ்வக்ஷேனை மகாவிஷ்ணுடைய சேனைகளுக்கு அதிபதி விஸ்வக்ஷேனை. இதுதான் வித்தியாசம் ஒழிய வேதங்கள் கிடையாது. எந்தெந்த யாகங்கள் செய்கிறோமோ அந்த யாகத்திலே சிவபெருமானுக்கு ஒரு பாகமும், அதே போலதான் மகாவிஷ்ணு.
ஒரு பாகம் இந்த திருவிளையாடல் புராணத்திலே கேள்விப்பட்டிருப்பீங்க. தக்ஷன் வந்து சிவபெருமானுக்கு பாகம் கொடுக்காமல் தக்ஷனை வதம் செய்கிறார் சிவபெருமான். அப்படி அந்த பாகங்களை அவிர்பாகங்களை கேட்டு பெறக்கூடியவர்கள் சிவபெருமானும் மகாவிஷ்ணு. அதனால் இரண்டும் இரண்டு கண்கள் போன்றதுதான். அதனால இந்த வைணவ சம்பிரதாயப்படி நிகழப்படக்கூடிய எந்த பெருமாள் கும்பாபிஷேகமும் சிவபெருமான் செய்கின்ற அந்த கும்பாபிஷேகம் ரெண்டு ஒன்றுதான். அதனால சிவாச்சாரிய பெருமக்களும் பட்டாச்சாரிய பெருமக்களும் இணைந்து செய்கின்ற ஒரு அற்புத திருவிழாவாக நமக்கு அமைந்திருக்கிறது. இன்னும் முதற்கால யாகசால பூஜை மற்றும் இரண்டாம் காலத்திலே இந்த கும்பாபிஷேக நிகழ்வுகளுடைய இந்த அர்த்தங்கள் தான். ஏன்னா நம்முடைய சனாதன தர்மத்தில் நாம எங்க தவறு செய்கிறோம் அப்படின்னா, குழந்தை பருவத்திலே இருந்து நம்முடைய குழந்தைகளை இதனுடைய அந்த அர்த்தங்களை எல்லாம் சொல்லி ஆலயம் தொழுவது சாலவும் சிறந்தது என்பதை நாம தான் சொல்லணும். நாம் என்ன பண்றோம்னா, இந்த கால இளைஞர்கள், இந்த கால தலைமுறை இதெல்லாம் செய்யறதில்லை நாம சொல்றோம். ஆனா தவறு வந்து அவங்க கிடையாது, நாம தான் தவறு செய்து கொண்டிருக்கிறோம். அதனால நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்மளுடைய இந்து தர்மத்தினுடைய அந்த அடிப்படையான விஷயங்கள், அதுல இருக்கக்கூடிய பலன்கள், அதுல இருக்கக்கூடிய பயன்கள்லாம் சொல்லணும். அப்பதான் குழந்தைகளை வருவாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு நாம் சேர்த்தோமையானால் நம்முடைய சமுதாயம் தலைமுறைகள் மிகச் சிறப்பாக விளங்கும். அந்த வகையிலே மாலை 5:30 மணிக்கு முதற்கால யாகசால பூஜை துவங்கும். தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணமாக காப்பு கட்டிக்கொள்ளக்கூடிய அன்பர்கள், நிர்வாகத்திலே இருப்பவர்கள், மிராசுதாரர்கள், பக்தகோடி பெருமக்கள் எல்லாரும் சிறப்பாக அந்த கும்பாபிஷேகத்தை வந்து காணுங்கள். நம்ம 8 மணிக்கு இரவு அஷ்டபந்தன மறுத்து சாத்துதல். உள்ளுக்குள்ள நம்மளுடைய பாதாள மூர்த்தியை போல வச்சிருக்கோம். உள்ளுக்குள்ளே கருவறைகளே அந்த திருமேனிகளை பிரதிஷ்டை செய்யணும். அதற்கு முதல்ல எந்திர பிரதிஷ்டை, அதாவது ஒரு கும்பாபிஷேகத்தில் 3 சாநித்தியங்கள் வேண்டும். எந்திர சாநித்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எந்திரங்கள் எல்லாம் பீடத்துல இருக்கும். அந்த எந்திர சாநித்தியம். அதே மாதிரி மூர்த்தி சாநித்தியம். மூர்த்தினா கையெடுத்து கும்பிடணும். யாராவது வந்தாங்கன்னா எப்படி கையெடுத்து கும்பிடுறோம். அந்த மாதிரி அந்த கோயிலுக்கு வந்துகின்ற பொழுது கருவில இருக்கக்கூடிய அந்த திருமேனியை கும்பிட வேண்டும். அதுதான் மூர்த்தி சாநித்தியம். விக்கிரகம் அழகா லட்சணமா இருக்கும். அதனால மூர்த்தி சாநித்தியம். மந்திர சாநித்தியம், மந்திரங்கள் உச்சாரணம் மிகச் சிறப்பான முறையில மந்திரங்களும் தமிழ் திருமுறைகள். நம்ம சைவத்துல பார்த்தீங்கன்னா திருமுறை சொல்லுவோம், அதை வைணவத்துல சாத்து முறை. இப்படி ரெண்டுமே சுவாமிக்கு சமர்ப்பணம். அதாவது வடமொழியும் தென் தமிழும் இரண்டு கண்கள் போல ரெண்டுமே சமர்ப்பணம். மந்திரம் சொல்லுகின்ற இடத்துல மந்திரம் சொல்ல வேண்டும், தமிழை எங்க சொல்லணுமோ அங்க சொல்லணும். அந்த மாதிரி இவையெல்லாம் இணைந்து செய்கின்ற பொழுது அந்த கும்பாபிஷேகம் என்கின்ற கிரியை மூலமாக கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய திருமேனியிலே புனித நீர் ஊற்றுகின்ற பொழுது அந்த திருமேனிக்கு ஒரு அற்புதமான ஒரு சக்தி வருகிறது. அப்பொழுது அந்த கும்பாபிஷேகத்தை காணுகின்ற பொழுது நமக்கு ஒரு பேராற்றல், உள்ளத்திலே ஒரு கிளர்ச்சி, ஒரு உணர்வுபூர்வமான ஒரு சிந்தனை நமக்கு வரும். அப்படி கும்பாபிஷேகத்தை பொழுது நம்முடைய பாவங்கள்லாம் மறைந்து போகும். நம்முடைய வம்ச தோஷம், இந்த ஊர் நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும். சர்வே ஜனா சுகினோ பவந்து தான் நம்முடைய தமிழ் திருமுறை. எல்லாரும் நல்லா இருக்கணும், சமஸ்த லோகங்கள் உலகமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான ஒரு கருத்து தான் நம்ம இந்து தர்மம். அந்த மாதிரி கும்பாபிஷேகம் செய்கின்ற எல்லாரும் பார்க்கணும். இன்னும் அடுத்த கருடாழ்வார் கும்பாபிஷேகம், பெருமாள் கும்பாபிஷேகம் 12 வருஷம் காத்திருக்கணும். அப்ப இந்த கும்பாபிஷேகம் பார்த்தோம் அப்படின்னா தான் அடுத்து கும்பாபிஷேகத்துக்கு நாம் நம்மளையும் தயார் செய்து கொள்ள வேண்டும். அப்படி அற்புதமான ஒரு நிகழ்வு நாளை காலை குறித்த வண்ணத்தில் நிகழப்படுகிறது. மாலை 5:30 மணிக்கு முதல் கால யாகசால பூஜை துவங்குகிறது. எல்லோரும் முன்னதாக வந்திருந்து இந்த பெருமாளுடைய அனுகிரகத்தை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது ஆசீர்வாதம், தொடர்ந்து தீபாராதனை, விபூதி.
கூப்பி வரவேற்று காலையிலே ஒரு 7:30 மணியில ஆரம்பித்த இந்த அற்புதமான நிகழ்ச்சி இப்பொழுது முடிவுற்றது. அடுத்த நிகழ்ச்சியாக நம்முடைய கூப்பிடு விநாயகர் ஆலயத்தில் இருந்து நம்முடைய தாய்மார்கள் முளைப்பாரி எடுத்துக்கொண்டு முளைப்பாரி எடுக்க செல்லும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அந்த இடத்துல தேநீர் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதை முடித்த பிறகு கோயிலிருந்து முளைப்பாரி செண்டை மேளம் மற்ற அற்புதமான நிகழ்ச்சிகள் முன்னாலே செல்ல அப்படியே நாள் ரோடு அதாவது கோயிலிருந்து கிழக்கே சென்று உடையார் வீட்டு வழியாக அப்படியே மேற்க வந்து நம்ம நாச்சிமுத்தன் வீட்டுக்கிட்ட அந்த இடத்துல திரும்பி நேரா வடக்க வந்து இந்த ஆலயத்தை அடையும். ஆகவே நம்முடைய தாய்மார்கள் எல்லாம் நம்முடைய கூப்பிடுவ ஆலயத்துக்கு செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்கொடை கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நம்முடைய கோயில் கமிட்டியின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.